Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, நடப்பு நிதியாண்டில் யானை தாக்குதலால் அதிக மனித உயிரிழப்புகள் பதிவான மாநிலம் எது? நடப்பு நிதியாண்டில் யானை தாக்குதலால் அதிக மனித உயிரிழப்புகள் பதிவான மாநிலம் எது? கர்நாடகா, தமிழ்நாடு, ஒடிசா, கேரளா. நடப்பு நிதியாண்டில் யானை தாக்குதல் தாக்குதலால் அதிக மனித உயிரிழப்புகள் பதிவான மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஒடிசா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, மெத்தனால் மூலம் இயங்கும் உலகின் முதல் பெரிய கொள்கலன் கப்பலை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய நாடு எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மெத்தனால் மூலம் இயங்கும் உலகின் முதல் பெரிய கொள்கலன் கப்பலை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய நாடு எது? தென்கொரியா, பிரான்ஸ், ரஷ்யா, அமெரிக்கா. இரண்டாவது கேள்வி என்னன்றதை இன்னொரு தடவை பார்க்கலாம். மெத்தனால் மூலம் இயங்கும் உலகின் முதல் பெரிய கொள்கலன் கப்பலை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான பதில் தென்கொரியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகளை கொண்ட மாநிலம் எது? நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகளை கொண்ட மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Karnataka, option B Tamil Nadu, option C Uttar Pradesh, option D Maharashtra. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகளை கொண்ட மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் உத்தரப்பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, பிளாக் கோல்ட் என்ற நடவடிக்கையினை நடத்திய அமைப்பு எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பிளாக் கோல்ட் என்ற நடவடிக்கையினை நடத்திய அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ அமலாக்க இயக்குநரகம், ஆப்ஷன் பி மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியம், ஆப்ஷன் சி வருவாய் புலனாய்வு இயக்குநரகம், ஆப்ஷன் டி நடுவண் புலனாய் புலனாய்வு வாரியம்.
பிளாக் கோல்டு என்ற நடவடிக்கையினை நடத்திய அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் வருவாய் புலனாய்வு இயக்குநரகம். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலோ இந்திய குளிர்கால விளையாட்டு போட்டிகளை நடத்த உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options option A Ladakh, option B Sikkim, option C Himachal Pradesh, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி உத்தரகாண்ட். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலோ இந்திய குளிர்கால விளையாட்டு போட்டிகளை நடத்த உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் லடாக். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஆறாவது கேள்வி. முதலாவது ஹாக்கி ஃபைவ் எஸ் உலக மகளிர் உலக கோப்பையில் இந்திய அணியை தோற்கடித்து வெற்றி கோப்பையினை வென்ற அணி எது? கேள்விக்கான options option A Poland, option B Netherlands, option C England, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கனடா. முதலாவது ஹாக்கி ஃபைவ் எஸ் மகளிர் உலக கோப்பையில் இந்திய அணியை தோற்கடித்து வெற்றி கோப்பையினை வென்ற அணி எது? கேள்விக்கான சரியான பதில் நெதர்லாந்து. அடுத்த கோ அடுத்த கேள்வி இன்னைக்கான ஏழாவது கேள்வி. பின்வருபவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆசிய மாரத்தான் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற இந்தியர் யார்? Option A Gopi Thonakal, option B Avinash Sable, option C Amlan Borgohain. பின்வருபவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆசிய மாரத்தான் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? சரியான பதில் மான்சிங். அடுத்த கேள்வி இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. உலக சதுப்பு நில தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக சதுப்பு நில தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிப்ரவரி பதினொன்று, ஆப்ஷன் பி பிப்ரவரி பன்னிரண்டு, ஆப்ஷன் சி பிப்ரவரி இரண்டு, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பிப்ரவரி ஒன்று. உலக சதுப்பு நில தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் பிப்ரவரி இரண்டு.